ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, பிடிக்காத உறவை வைத்து கொண்டு என்ன செய்கிறது என்று தவிக்கிறாய். உனக்கு மனதிற்கு பிடித்திருந்தால் நிம்மதியும் சந்தோஷமும் கிடைத்திருக்கும். ஆனால் நீ இப்பொழுது இருக்கும் நிலையே வேறு. உனக்கு பிடிக்காத உறவு, அதில் எப்படி சந்தோஷம் அடைய முடியும், நிம்மதி அடைய முடியும்? ஈஸியாக சொல்லிவிடலாம் நான் சந்தோஷமாக இருக்கிறேன் என்று. ஆனால் முடியாது, மனதால் சொல்லவே முடியாது. வெளியில் வேணுமானால் நடித்து கொண்டிருக்கலாம். ஆனால் உன்னால் இப்பொழுது நடிக்கக்கூட முடியவில்லை. என்ன நிலை இது, இதில் என்ன வாழ்க்கை இது என்ற விரக்திதான் மிச்சம். இதில் எப்படி வாழப்போகிறோம், இதிலிருந்து என்ன விடுதலை கிடைக்கும், என்ன நிம்மதியை அடைந்துவிட முடியும் என்ற ஆயிரம் கேள்விகள் உன்னை துளைத்து கொண்டிருக்கிறது. இதை அனைத்தையும் மற்றவரிடமும் சொல்ல முடியாது. சில விஷயங்களை சொல்லலாம், சில விஷயங்களை சொல்ல முடியாது. ஆனால் உன்னால் இதை பகிர்ந்து கொள்ளக்கூட ஆள் கிடைக்கவில்லை. ஏனென்றால் அப்படி ஒரு கட்டுக்குள் மாட்டிக்கொண்டு விழித்து கொண்டிருக்கிறாய். உனக்கு யார் பக்கத்தில் இருக்கிறார்கள் என்பதனை அறிந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையை இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இதிலிருந்து என்ன செய்யலாம் என்று எத்தனை விதமாக நீ யோசித்தாலும் உனக்கு விடை கிடைக்கவில்லை. யார் எந்த இந்த சூழ்நிலைகளை மாற்றி அமைக்க முடியும் என்று நீ யோசிக்கிறாய். யாராலுமே முடியவில்லை. ஏனென்றால் அப்படி ஒரு நிலையில் மாட்டிக்கொண்டு விழித்து கொண்டிருக்கிறாய். நிச்சயமாக இந்த வாராகியின் உன் நினைவு உனக்கு வந்திருக்கும். உனக்கு நினைவே வரவில்லை என்றாலும் இந்த வாராகி அந்த நேரத்தில் வந்துவிட்டேன் பார். அதனால் தான் உனக்கு தக்க சமயத்தில் உன்னுடன் பேச வந்திருக்கிறேன். உனக்கு நிம்மதி இல்லை என்ற ஒரு வார்த்தை மட்டும் எனக்கு போதும். அந்த இடத்தில் உடனே வந்து நின்று விடுவேன். ஏனென்றால் என் குழந்தை நிம்மதியாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் இந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தாள். ஆனால் இப்பொழுது பார்த்தால் சூழ்நிலைகளே வேறு. என்ன செய்ய முடியும் என்ற நிலையில் வந்து நிற்கும் பொழுது இந்த வாராகி சும்மா இருந்துவிட முடியாது. ஏனென்றால் அந்த குழந்தைக்கு ஏதோ ஒரு ஆறுதல் தேவைப்படுகிறது. அதை மனிதருக்கு மனிதனே மாற்றி வைக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக முடியாது. அந்த எந்த இடத்தில் இறைவனின் நம்பிக்கை வேண்டுமோ அந்த இறை இடத்தில் இறைவனால் மட்டுமே அதை தீர்த்து வைக்க முடியும். மனிதர்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏனென்றால் அவர்கள் அப்படி ஒரு தேவையில்லாத வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து விடுகிறார்கள். அதனால் அதிலிருந்து விடுபடுவது மிகவும் கடினமாக அமைந்து விடுகிறது. அடுத்தவர்களுக்கு அடிமையான ஒரு நிலையை கொண்டு வந்து நிறுத்தி விடுகிறது. அதை அவர்கள் சாதகமாக பயன்படுத்தி கொள்கிறார்கள்.
என்ன சாதகம் என்றால், நம்மை யார் என்ன செய்ய முடியும், இவர்களுக்கு கேட்க ஆளே இல்லை என்ற நிலைக்கு அவர்கள் நினைத்து விடுகிறார்கள். ஆனால் இறைவனானவன் கேட்க ஆரம்பித்து விட்டால் அதற்கு பதில் சொல்லவே முடியாது என்பதை மறந்து விடுகிறார்கள். இறைவனானவன் நின்று தண்டிக்கக்கூடியவன். மனிதன் அவசரப்படுவானே தவிர இறைவன் அவசரப்படமாட்டான். அதை புரிந்து கொள்ள வேண்டும். இறைவன் நின்று நிதானித்து இவன் என்ன செய்ததற்காக இந்த தண்டனை என்பதனை புரிந்து தண்டிப்பான். ஆனால் மனிதர்கள் தண்டித்தால் கூட அதிலிருந்து தப்பிவிட முடியும். ஆனால் இறைவன் தண்டிக்க ஆரம்பித்து விட்டால் அதிலிருந்து சிறிதும் தன் தண்டனையிலிருந்து தப்பிக்க முடியாது. அப்படி சூழ்ந்து அடிப்பான். அதனால் நான் சொல்கிறேன், நீ கவலைப்படாதே. உனக்கு இப்பொழுது வாய்த்திருக்கும் இந்த நிலையானது நீ விடுபடக்கூடியதுதான். ஆனால் இது அதற்கான நேரமாக உனக்கு படவில்லை. சிறிது காலம் பொறுமையாக இரு. ஆனால் இந்த வாழ்க்கையில் உன்னை உன்னால் பொறுமையாக இருக்க முடியாது. மனதால் தத்தளித்து கொண்டிருக்கும் உன்னிடம் பொறுமை என்ற வார்த்தையை இந்த வாராகி சொல்லும் பொழுது கசக்கத்தான் செய்யும். ஆனால் நீ அதை அனுபவித்து கடந்தாக வேண்டிய நிலையில் இருக்கிறாய். அதனால் நீ அந்த இடத்தில் பொறுமையாக இரு என்றுதான் நான் சொல்வேன். ஏனென்றால் பொறுமையால் சாதிக்க முடியாது என்று எதுவுமே கிடையாது. ஒரு ஒருவனுக்கு தன்னம்பிக்கையும் பொறுமையும் தரும் பாடத்தை விட எந்த ஒரு சூழ்நிலையிலும் வேறு யாரும் பாடம் நடத்திவிட முடியாது. நீ சூழ்ந்து பார். உன்னுடைய யோ உன்னுடைய யோசனையில் நீ நிச்சயமாக இதை ஜெயித்து காட்ட முடியும். உன்னால் நீயே உன்னை புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் உன்னை யாருமே புரிந்து கொள்ள முடியாது. நீ எத்தனை விதமான தந்திரங்களை இதற்குள் அடக்கினால் உன்னால் இதிலிருந்து விடப்பட விடுபட முடியும் என்பதனை சிந்தித்துப்பார். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நல்ல முடிவை எடுப்பாய். நல்ல செயல்களாக இருக்கும். நிச்சயம் உன்னால் அதிலிருந்து விடுபட முடியும். உனக்கு வேண்டாம் என்று நீ முடிவு செய்துவிட்டால் அமைதியாக இருந்து அதை கடந்துதான் ஆக வேண்டும். நீ வேண்டும் என்று முடிவெடுத்தாலும் அந்த இடத்தில் நீ அமைதியாக இருந்தால்தான் வாழ முடியும். அதனால் நீ இந்த அமைதி என்ற ஒன்றை கையில் எடுத்துக்கொள். நிச்சயம் உன் வாழ்க்கை வளமாக இருக்கும். நீ எதிலும் அவசரப்படாதே. உன்னை எச்சரித்து உன் வாழ்க்கையை நல்ல முறையில் உருவாக்கதான் இந்த வாராகி வந்திருக்கிறேன். பயமுறுத்துவதற்காக இல்லை. நீ அதை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் உன்னை நான் பயமுறுத்த மாட்டேன். தைரியம் மட்டுமே தருவேன். இந்த வாராகி தைரியத்துக்குரியவள். என்னை வணங்கின யாருமே தைரியத்தை இழந்ததாக கிடையாது. எந்த கோழையாக இருந்தாலும் அவர்களை தைரியமாக ஆக்குவதே இந்த வாராகி நிலை. நான் என் வா என்னுடைய குழந்தைகளுக்கு ஒவ்வொருவருக்கும் கோழைத்தனத்தை என்றுமே சொன்னது கிடையாது. அதனால் உனக்கும் சொல்கிறேன், நீ கோழையாக மட்டும் இருக்காதே, தைரியமாக இரு. அதை தைரியம் என்ற பெயரில் சுதப்பி விடாதே. ஒரு மூளைக்கு வேலை கொடுத்து புத்திசாலித்தனமாக நடந்து கொள். எந்த இடத்திலும் பிசகி மாட்டிக்கொள்ளாதே. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இத்தனை விளக்கங்கள் உனக்கு நான் தருகிறேன். இப்படியெல்லாம் நீ கேட்டுவிட்டு ஏதாவது ஒரு நிலையில் அவசரப்பட்டு விட்டால் அது சுதப்பிவிட்டது போல் ஆகிவிடும். புரிந்து கொள் நன்றாக. நிதானமாக முடிவு எடு. அவசரப்படாதே. இந்த நிமிஷம் நீ எடுக்கும் முடிவில் சிறிது நேரத்தில் உனக்கு நல்லது கூட நடக்கலாம். அதா அதனால் நீ எடுக்கும் முடிவானது நல்ல விஷயத்திற்கு நல்லதாக இருக்க வேண்டும். அதனால் நீ எடுக்கப் போகும் முடிவில் இந்த வாராகி துணை நிற்பேன் என்பதனை மறந்துவிடாதே. உன்னுடைய நல்ல செயலிலும் துணை இருப்பேன். நீ எடுக்கப் போகும் தப்பான காரியத்தை திருத்தக்கூடிய இடத்திலும் இந்த வாராகி துணை இருப்பேன். உனக்கு நல்ல நேரம் வந்தால்தான் இந்த வாராகி அறிவுரை சொல்லவே வருவேன். அதனால் உனக்கு வாராகி துணை இருக்கிறேன் என்ற நம்பிக்கையுடன் நிதானமாக செயல்படு. உனக்கு நல்ல நேரம் நிச்சயமாக வரும். உனக்கான காலம் இது. உனக்கு எந்த சூழ்நிலையிலும் வாராகியின் உதவி தேவைப்படும். அப்பொழுது வந்து உன்னுடைய உன் அருகில் நிற்பேன். நீ அழைத்தாலும் அழைக்காமல் போனாலும் உனக்காக இந்த வாராகி துணை இருக்க காத்திருக்கிறேன். அதனால் தைரியமாக இரு. எந்த ஒரு நிலையிலும் தவறான முடிவை எடுத்து விடாதே. அவசரப்பட்டு விடாதே. ஒரு நிமிடம் நடக்கும் அந்த நிகழ்ச்சிக்காக அவசரப்பட்டு விட்டால் அடுத்த நிமிடம் உனக்கு நல்லது நடப்பது உனக்கே தெரியாது. ஏனென்றால் படிப்படியாக கடவுள் தருவானே தவிர முன்கூட்டியே எதையும் அறிமுகப்படுத்தி விட மாட்டான். அதனால் உன் வாழ்க்கையில் நாளை என்ன நடக்கிறது என்று உனக்கு தெரியாது. அதனால் வாழ்வதற்கு தயாராக இரு. உன் வாழ்க்கை சிறப்பாக அமையும். உன் வாழ்க்கையை என்றுமே இறைவன் நல்ல வழியை தான் தருவானே தவிர கெடுத்து விட மாட்டான். நீ கவலைப்படாதே. உனக்கு எல்லா விதத்திலும் இந்த வாராகி துணை இருந்து உனக்கான வளத்தை தருவேன். நீ நிச்சயமாக நல்ல முறையில் வாழ்வாய். உன்னுடைய குழப்பங்களை மூடி வைத்துவிட்டு நீ நல்ல விஷயங்களை உன் மனதில் கொண்டு வா. உனக்கு நல்லதே நடக்க இந்த வாராகி துணை இருக்கிறேன். என்றுமே கைவிட மாட்டேன். ஜெய் வாராகி.